அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று ஐந்து, நல்குரவு. குறள் எண் ஆயிரத்து ஐம்பது. துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. பொருளில்லாத வறியவர் துறவாதிருக்க காரணம் பிறர் வீட்டில் உள்ள உப்பிற்கும் கஞ்சிக்கும் யமனாக இருப்பதேயாகும். பொருளில்லாத வறியவர் துறவாதிருக்க காரணம் பிறர் வீட்டில் உள்ள உப்பிற்கும் கஞ்சிக்கும் யமனாக இருப்பதேயாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.